Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எதுவும் சரி போ. இன்னைக்கு டே விலாக் எதுவும் பண்ணல. சில விஷயங்கள் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். யூடியூப் பற்றி சில விஷயங்கள் வந்து கூட உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னாக்கா நான் வந்து பொய்யா நடித்து உங்ககிட்ட வீடியோஸ் காமிச்சு நான் சம்பாதிக்கிறத விட உண்மையை சொல்லி நான் வந்து சம்பாதிக்கிறதுக்கு வந்து ஆசைப்பட்றேன். ஏன்னா நான் வந்து இப்போது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இப்போ இருந்து ஒரு 2 வருஷமாக நான் வீடியோஸ் போட்டுக்கிறேன். முதல்ல இருந்ததுக்கு இப்போ வந்து இருக்கிறதுக்கும் எவ்வளவோ டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ நிறையா பேர் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. உங்களை வந்து நான் ஏமாற்ற விரும்பலை. அதனால் உண்மை என்னமோ அதை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த மேக்ஸிமம் நம்ம வீடியோஸ் பண்ணுறது எதுக்குனாக்கா எங்கள் அப்பாக்காக தான். எங்கள் அப்பா அம்மா. ஸோ அப்பா அம்மா நீங்கள் 2 பேர் புரிஞ்சுக்கோங்க. நான் தனியாக உங்களுக்கு சொன்னால் கூட உங்களுக்கு புரியாது. அது போக வந்து என்னோடய சேனல்லையும் நிறைய பேர் என்னோடய அம்மா ஸ்தானத்துலேயும் அப்பா ஸ்தானத்துலேயும் நிறைய பேர் இருந்து வீடியோஸ் பார்க்குறீங்க. என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி வந்து நிறைய சிஸ்டர்ஸ் என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க. ஸோ உங்களை வந்து நான் ஏமாற்ற விரும்பல. அதனால் சில விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டே வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். அதனால் வந்து தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா யூடியூப் பொறுத்த வரைக்கும் சில ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ அப்படி ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் தான் வந்து என்னோடய சேனல் ரன் ஆகும். 2 வருஷமாக நான் 2 வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன். இந்த 2 வருஷம் வீடியோஸில் வந்து நான் வந்து தம்ப்லைன் க்ரியேட் பண்ணி ஜாஸ்தி க்ரியேட் பண்ணி வைக்கிறதே கிடையாது. ஸோ எவ்வளோ சோகங்கள் இருந்தாலும் என்கிட்ட மனசுக்குள்ளே கஷ்டமாக இருந்தாலும் தம்ப்லைனில் வந்து நான் வந்து ஜாஸ்தி எதுவுமே பெருசாக காமிச்சிட்டு உங்களுக்கு வந்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறது கிடையாது. அதை சிரித்த முகமாக தம்ப்லைனில் வச்சுட்டு உள்ளதான் ஏதோ ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அப்படி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதை விட என் அப்பா அம்மா மனசு கஷ்டமாயிரும், பார்க்குறவங்க ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு தான் நான் எதுவுமே ஒரு இது பண்ணுறது கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி க்ரியேட் பண்ணி வைக்கணும். எல்லா வீடியோஸ்க்கும் இல்லை, ஏதோ ஒரு சில வீடியோஸ்க்கு வந்து வைக்கணும். ஏன்னா வந்து அந்த வீடியோஸ் வந்து கொஞ்சம் வீஸ் போச்சுன்னா எங்கள் சேனல் க்ரூ ஆகிறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. இது யூடியூப் ரூல்ஸ் பிரகாரம் ஒன்று இருக்குது. ஆனால் நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணுறதில்ல. எனக்கு நிறையா வாட்டி மெயில் வந்திருக்கு, ஆனால் நான் பண்ணுறதே கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து இப்போ வந்து எனக்கு யூடியூப்லேருந்து மெயில் வந்திருக்கு. அந்த மாதிரி ஏதாவது க்ரியேட் பண்ணி வைக்க சொல்லி எனக்கு மெயில் வந்திருக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும், என்னோடய சேனல் ஓரளவுக்கு தான் வீஸ் போயிட்டுருக்கு. ஸோ எங்கள் அப்பா அம்மாக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து முழுக்க முழுக்க நான் சொல்கிறேன். யூடியூப் பொறுத்த வரைக்கும் யூடியூப்னா என்னன்னு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். யூடியூப் பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. ஸோ நல்ல விஷயத்தை வந்து ரன் பண்ணி எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம், லேட் ஆகும். ஆனால் கெட்ட விஷயத்தை பற்றி சீக்கிரமாக பேசினோம்னா அது சீக்கிரமாக வைரல் ஆயிரும். கெட்ட விஷயம்னாக்கா இல்லாத ஒன்றை வந்து இருக்கிற மாதிரி காமிக்கிறது தான் வந்து யூடியூப்பில் வந்து இப்போ வந்து ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இருக்கிறத வந்து நல்ல விஷயங்கள் எது கொண்டு வந்தாலும் அது லேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் என்னோட சேனல். நான் வந்து ஜாஸ்தி எதுவும் அது இதுன்னு சொல்லி க்ரியேட் பண்ணி போடுறது கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச நான் என்னோடய வீட்டு வேலைகளை செய்கிறது, ஸோ டெல்லியை பற்றி கொஞ்சம் வீடியோஸ் போடுறோம். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு க்ரோ ஆகியிருந்திருக்கு. நீங்கள் டெல்லியில் நிறையா சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள், எத்தனை சேனல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அத்தனை சேனல்லையும் வந்து என்னோட சேனல் வீஸ் போகிற அளவுக்கு அவங்களுக்கு போயிருக்காது. நான் இது ஓப்பனாகவே உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து யூடியூப் பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற சூழ்நிலைகளில் மேலே கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போ வந்து யூடியூப்பே வந்து சரி எங்களை மாதிரி ஆளுங்க எங்களால் வீஸ் எங்களால் கொண்டு வர முடியல அப்படிங்கிற ஆளுங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஓரளவுக்கு சான்ஸ் கொடுத்து நீங்கள் மேலே வரணுங்கிறதுக்காக, எங்களை மேலே கொண்டு வரணுங்கிறதுக்காக யூடியூபே சில விஷயங்களை வந்து எங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து நான் செஞ்சால் மட்டும்தான் என்னோடய சேனல் ரன் ஆகும். நான் வந்து உங்ககிட்ட பொய்யா நடித்து நான் காமிக்க போகிறது கிடையாது. உண்மையாக என்னமோ அதை தான். ஆனால் வந்து சில சப்ஸ்கிரைபர் கொண்டு வரதுக்காக சில தம்ப்லைன் எல்லாம் கொஞ்சம் க்ரியேட்டிவாக வைப்பேன். அது உங்களுக்கு தப்பாக படலாம். தப்பானா நான் நெகட்டிவாக எதுவும் காமிக்க போகிறது கிடையாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஷாக் ஆகிற மாதிரின்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி விஷயத்த வந்து நான் க்ரியேட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் வந்து தப்பாக நினைக்க வேண்டாம். அப்பா அம்மா உங்களுக்கும் நான் சேர்த்தி தான் சொல்கிறேன். ஸோ ஊரில் இருக்கிறவங்க 1000 பேர் 1000 விதமாக சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம ஊரில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்க்குறீங்க, சந்தோஷப்பட்டு சில பேர் பார்ப்பீங்க, சில பேர் பாரு எப்படி இருக்குது பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பார்ப்பீங்க. ஸோ சொன்னாலும் சொல்லுவாங்க. ஸோ அந்த விஷயத்த வந்து நீங்கள் நெகட்டிவாக எடுத்துக்கோங்கப்பா. அவங்க சொல்கிறவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க, 1000 பேர் 1000 விதமாக சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் எதுவுமே நினச்சிக்காதீங்க. நான் வந்து யூடியூப்பில் வீடியோஸ் போடுறது வந்து என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு பெருமை தான். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எந்த ஒரு கெட்ட பேரும் உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்தது கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் உங்களுக்கு வாங்கி தர மாட்டேன். அது என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் அந்த ஒரு விஷயத்த உங்களுக்கும் சரி என்னோடய வீட்டுக்காரருக்கும் சரி நான் எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் கெட்ட பேரை நான் உங்களுக்கு வாங்கி தர மாட்டேன். பேசுகிறவங்க 1000 பேர் பேசுவாங்க. நான் எனக்கு வந்து நல்ல ட்ரெஸ்ஸை போடணும் நல்லா இருக்கும்னு ஆசை தான். ஆனால் வந்து உங்களையோ சரி என்னோடய வீட்டுக்காரையும் சரி ஏதாவது ஒரு தப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் பேசிடுவாங்கறதுக்காக நான் வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ணாமல் கிழிஞ்ச துணியாக இருந்தால் கூட போட்டுட்டு தான் நான் வீடியோ பண்ணுறேன். பல பேர் பார்க்குற இடத்துல வந்து நான் நைட்டி போட்டுக்கிட்டு தான் வேலை செய்கிறேன். ஏன்னா உங்கள் மனசு கஷ்டப்படக்கூடாது, நாளைக்கு உங்களை யாரும் தப்பாக பேசியிருக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் வந்து என்ன நான் வந்து தாழ்த்திக்கிட்டு நான் இப்படி இருக்கேன். எனக்கே ஆசையாக இருக்குது நல்லா ட்ரெஸ்ஸு பண்ணணும், நல்லா இருக்கணும், நீட்டாக இருக்கணும்னு ஆசை தான். ஆனால் வந்து என் வீட்டுக்காரர் சில விஷயம் தான், நீ நைட்டியோடவே இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னை நீ நல்லா இல்லை அழகாக இல்லைன்னு சொன்னால் கூட எனக்கு பிரச்சனை இல்லை, நாளைக்கு எதுவும் ஒன்று தப்பாக பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஸோ அவர் சொல்கிறதுக்கான ரீசன் என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால தான் நான் வந்து என்னை வந்து தாழ்த்திக்கிறதுக்காகவே நான் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுங்களை போட்டிருக்கேன். என்கிட்ட எதுவுமே இல்லாமலாம் இல்லை, எல்லா விஷயமும் எனக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இப்போ இருக்கிற என்னோட சூழ்நிலைகள் காரணமாக நானும் அண்ணா வந்து பிரிஞ்சிருக்கிறோம். சரி, அதை வந்து யூடியூப்ல ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, எங்கே இருக்கிறாரு, என்ன ஏதுன்ட்டு. ஸோ என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகத்தான் வந்து சில பேர் எங்களை வந்து கேலி கிண்டலமாக பேசினவங்களுக்கு முன்னாடி நாங்கள் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தினால தான் இவ்வளோ தூரம் நாங்கள் கஷ்டத்துலையும் சரி பிரிஞ்சிருக்கிறோம். எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து எங்களை பேசுகிறாங்க. ஸோ அவங்க முன்னாடி வந்து ஒரு நல்லா இருந்து காமிக்கணுங்கிறதுக்காகத்தான் நானும் என் வீட்டுக்காரும் சரி பிரிஞ்சிருக்கோம். ஸோ அவங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் என் வீட்டுக்காரர் வந்து சில விஷயங்கள் ஷேர் பண்ண வேண்டாங்கிறாரு. ஸோ அதனால தான் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்ல கிடையாது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நான் சொல்கிறேன், அவர் எப்படி வேலை செய்கிறாரு, எப்படி இருக்கிறாரு, ட்ரெஸ் அவர் கம்பெனி என்ன மாதிரி கம்பெனி, என்ன வேலை செய்கிறாங்கிறது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நாள் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ யூடியூப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து யூடியூப்னு நினச்சிக்கிட்டாலே, எங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் சொல்கிறேன், யூடியூப்னாலே வந்து இப்போ எல்லாம் நிறைய யார் சம்பாதிக்கிறாங்கனாக்கா IT company விட இந்த யூடியூப்ல இருக்கிறவங்க தாங்க ஜாஸ்தி வேலை செய்கிறாங்க. ஸோ எங்கள் அப்பாவுக்கு நான் சொல்கிறது என்னன்னாக்கா, அப்பா நீங்கள் நிறைய இடத்துல வேலைக்கு போயிருப்பீங்க. அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி உங்களை ட்ரீட் பண்ணுவாங்க. இந்த வீட்டில் நல்லா பேசி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் நல்லா கொடுத்து நல்ல விதமாக பேசுவாங்க, நல்லாவே பண்ணியிருப்பாங்க. ஆனால் இன்னொரு வீட்டுக்கு போனாக்கா குடிக்கிறதுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் நிறைய இடத்துல வந்து வேலை செஞ்சுட்டு தான் நீங்கள் வந்திருக்கீங்க. அந்த மாதிரி தான் யூடியூப்பும் நீங்கள் நினச்சிக்கோங்க. என்னோட சேனலில் வந்து சில பேர் நான் போடுற வீடியோஸ் வந்து தப்பாக வந்து திட்டுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. நான் எடுத்துக்க மாட்டேன். நான் டெலீட் பண்ணுறது காரணமே வந்து எங்கள் அப்பா அம்மா மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் டெலீட் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பெரிய விஷயமா நான் எடுத்துக்க போகிறதே கிடையாது. என்னை எவ்வளவோ தாழ்த்தி பேசிட்டாங்க. ஸோ அவங்களெல்லாம் நான் வந்து தாண்டி தான் வந்துட்டு இருக்கிறேன். நான் வீடியோஸை சொல்கிறது காரணமும் என்னன்னாக்கா, நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகன்ட்டு இல்லை, எங்கள் அப்பா அம்மா மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் முழுக்க முழுக்க அவங்களுக்கு நான் அவங்களுக்காகத்தான் வந்து நான் வீடியோஸில் அந்த மாதிரி பேசுறது. அப்புறம் வந்து நான் எத்தனையோ பேருக்கு வந்து யாருக்குமே கெடுதல் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்துலேயே தான் நான் இருக்கிற ஆள். அதாவது எங்கள் அப்பா அம்மாவுக்கும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது, என் வீட்டுக்காருக்கும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் என்னோடய வீடியோஸில் பார்ப்பீங்க. ஸோ ஊருக்கு போகும்போது அப்பா அம்மாவுக்கு நான் எந்த தொந்தரவும் கொடுக்கல, அதே மாதிரி என் ஹஸ்பண்டுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன். ஸோ அப்படி தான் இருந்து என்னோடய ஃபேமிலி. நான் அடுத்தவங்களும் கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக என்ன நான் வருத்திக்கிட்டு நான் என்னோடய வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ அப்படி இருக்கிற நான் வந்து என்றைக்குமே வந்து உங்களுக்கு ஒருபோதும் நான் வந்து கெட்ட பேர் கொடுத்துட மாட்டேன். ஸோ யூடியூப்பில் எனக்கு வந்து மெயில் வந்திருக்கு. ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்படித்தான் வீடியோஸ் போடணும்னு எனக்கு இருக்குது. ஸோ அதனால் நான் நாளையிலேருந்து நான் அந்த மாதிரி தான் வீடியோஸ் போடுவேன். கொஞ்ச நாளைக்கு தான் நான் அந்த மாதிரி க்ரியேட் பண்ணி கொண்டு வர சொல்லி எனக்கு யூடியூப்பில் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது நான் என்னோட முதலாளியை பார்த்தது கிடையாதுப்பா. ஆனால் வந்து அவங்க என்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நான் என்ன பண்ணுறேன், என்ன செய்கிறேன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. யூடியூப் பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம வேலை செய்கிற முதலாளி ஒரு வேலை கொடுத்துருக்காங்கன்னா அது கரெக்டாக செய்யணும். யூடியூப்பில் சம்பளம் மட்டும் கிடையாது, போனஸும் கிடைக்கும். எப்படி நம்ம வந்து வேலை செஞ்சால் வந்து அவங்க நமக்கு போனஸ் கொடுக்குறாமோ அந்த மாதிரி எங்களுக்கும் யூடியூப்லேருந்து போனஸ் கொடுப்பாங்க. அது எல்லாத்துக்குமே கொடுப்பாங்களான்ட்டு இல்லை, சில பேர்த்துக்கு தான் கொடுப்பாங்க.
அது வேலை ஒழுங்காக செஞ்சால் மட்டும்தான் கொடுப்பாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி 1000 2000லாம் கிடையாது, 10,000லாம் கிடையாது. ஸோ அது வந்து பல மடங்கு கொடுப்பாங்க போனஸ்னாக்கா. ஸோ அதை வந்து அவங்க செலக்ட் பண்ணி நம்மளை கொடுக்குறாங்கனாக்கா நம்ம ஒழுங்காக வேலை செஞ்சால் மட்டும்தான் முடியும். அவங்க கொடுக்குற வேலையை நான் ஒழுங்காக செய்யணும். அப்படி இருந்தால் தான்ப்பா எனக்கு வந்து அந்த சம்பளம் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். என்ன நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபரும் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கிரியேட் பண்ணி வைக்கிறது கிடையாது. தம்ப்லைன் எதுவுமே நான் வந்து கிரியேட் பண்ணி வைக்கிறது கிடையாது. ஸோ இனிமேல் கிரியேட் பண்ணி வைக்க வேண்டியதாக சூழ்நிலைகள் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு நான் ஏதோ ஒரு விஷயத்த வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் வந்து சில பேர் தப்பாக பேசுவாங்க. பேசினா பேசிட்டு போட்டு அதை பற்றி நம்ம பெருசாக எடுத்துக்கக்கூடாதுங்கிற மைண்ட் செட்டில் நான் வந்துட்டு, ஆனால் அப்பா அம்மா நீங்கள் நான் எடுத்துக்கிட்டால் போதும், அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் நான் எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையுமே வந்து என்னோடய சேனல் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு நான் சொன்னதே கிடையாது. நான் இப்போ உங்கள்கிட்ட நான் முதல் தடவை நான் கேட்குறேன், என்னோடய சேனல் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட எல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யூடியூப்லேருந்து சொல்லியிருந்தாங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகணும், வியூஸும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க கொடுத்துருக்க டாஸ்க்கை நான் முடிக்கணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாக்கா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். லாங் வீடியோஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்க்க ட்ரை பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து லாங் வீடியோஸும் பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா லாங் வீடியோஸ் போனால் தான் எனக்கு வந்து அவங்க கொடுக்குற அச்சீவ்மெண்ட் வந்து நான் கரெக்டாக பண்ண முடியும். ஸோ உங்கள்கிட்ட நான் கேட்டு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் இது மட்டும்தான். தயவு செஞ்சு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு மாதத்துக்கு நான் ஒரு மாதம் கண்டினியூவாக வந்து எனக்கு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா போதும். ஸோ என்னோடய சேனல் வந்து க்ரோ ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ரொம்பவுமே நான் 2 வருஷமாக போராடிட்டு இருக்கிறேன் இந்த வீடியோஸை ரன் பண்ணி கொண்டு வர்றதுக்கு. நானும் எவ்வளோ விஷயங்கள் ட்ரை பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஏன்னா வந்து இப்போ வந்து சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் நிறைய க்ரியேட்டிவ் வீடியோஸ் நிறையா வந்துருச்சு. அதில் வந்து எல்லாத்தோட மைண்ட் செட்டு வந்து அதில் போயிருச்சு. அதனால தான் இந்த விளாக் சேனல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் யூடியூப்பே வந்து எங்களை மாதிரி இருக்கிற ஆளுங்களெல்லாம் கொண்டு வரதுக்காக சில விஷயங்கள் அவங்களே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, என்னைக்கு இருந்தாலும் யூடியூப் சேனல் எங்களை கொண்டு வந்துரும்னு சொல்லிட்டு. ஸோ என்னமா இருக்கிற நிறைய பேரை நம்ம சேனலை பார்க்குறோம். என்னோட சேனல் ரன் ஆகலை ரன் ஆகலை ரன் ஆகலைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஆனால் வந்து நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிக்கிறேன். யூடியூப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருங்க, எதுவுமே நினைக்காதீங்க. இன்றைக்கி ரன் ஆகுது ரன் ஆகலைன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு ஃபோட்டோஸ் வந்து நம்ம எடுத்து வச்சா அது எப்படி நம்மளுக்கு மெமரிஸாக இருக்குமோ சேம் அதே நினச்சிக்கோங்க. இந்த யூடியூப்பில் வீடியோஸ் போடுறதுனால நாளைக்கு வந்து அந்த வீடியோஸ் நம்ம பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் நினச்சி நீங்கள் வந்து போட்டு பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். யூடியூப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு கொண்டு வந்து உங்களை கொண்டு வந்து நிறுத்திடும். உண்மையாக இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். நான் வந்து சின்ன சின்ன வீஸ் தான் போகுது, எனக்கு ஜாஸ்தியில் வீஸ் போகல, ஓரளவுக்கு தான் வீஸ் போகுது.
ஓரளவுக்கு எனக்கு பேமெண்ட்டு வருது. நான் வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கவே இல்லை. எனக்கு முதல்ல எனக்கு ஒரு ரூபா கூட எனக்கு சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லாமல் இருந்தேன். அன்னைக்கு இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு நான் சம்பாரித்து கொண்டு வரேன். சரி, எனக்கு வந்து கவலையெல்லாம் இல்லை. எனக்கு வீஸ் போகுது வீஸ் போகல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முதல்லலாம் ஃபீல் இருந்துச்சு. நான் உண்மையிலேயே சொல்ல ரொம்ப ஃபீல் இருந்துச்சு. இப்போ வந்து அந்த ஃபீலிங்கே இல்லை. ஏன்னா வந்து இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் வந்து என்னோட சேனல் ரொம்ப பெரிய சேனலாக வரும். அன்னைக்கு வந்து லட்சக்கணக்கில் வீஸ் போகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அன்னைக்கு வந்து யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. எங்கள் ஊரில் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ்வளோ அமௌண்ட் வாங்குறா இவ பொண்ணு, இவ்வளோ அமௌண்ட் வாங்குறான்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை விட நான் ஜாஸ்தி வாங்குவேன். ஸோ அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் தொடர்ந்து வந்து வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே வருவேன். இன்றைக்கி இல்லைன்னா என் பசங்களாம் பெரிய பசங்க ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக என்னோடய சேனல் வந்து ரன் ஆகும். சோசியல் மீடியான்னு வந்துருச்சுங்க. இப்போ யூடியூப் சோசியல் மீடியா இல்லாமல் யாருனாலும் இருக்கவே முடியாது. ஸோ அதனால் இதனால் பேன் பண்ண முடியாது. டிக்டாக் பேன் பண்ணாங்கன்னா சில விஷயங்கள் தப்பான விஷயங்கள் வந்துச்சு. அதனால் வந்து சில பேர் தப்பான யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து பேன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து யூடியூப்பில் வந்து இதுலேயே வந்து 1008 ரூல்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் போட்டாங்கன்னா எங்கள் சேனலே இருக்காது. ஸோ அதனால் வந்து நான் என்னோட ஓன் கண்டென்ட் நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேங்கிறத வீடியோஸ் கொடுத்துட்டுருக்கிறேன். ஸோ அதனால் கண்டிப்பாக ரன் ஆகும். இன்றைக்கி இல்லைனாலும் கண்டிப்பாக என்ன சக்ஸஸ்ஃபுல்லாக வருவேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, எனக்கு அது போதும். ஆனால் உங்களை வந்து ஏமாற்றி வந்து எனக்கு வந்து வீடியோஸ் போடணுங்க அவசியம் கிடையாது. உண்மையை சொல்லி நான் வீடியோஸ் போடுறேன். ஸோ என்ன நான் வந்து கொஞ்ச நாளைக்கு வீடியோஸ் வந்து கொஞ்சம் க்ரியேட்டிவ், அதாவது வீடியோஸ் வந்து முன்னாடி வந்து தம்ப்நெயில் கொஞ்சம் க்ரியேட்டிவாக வைப்பேன். ஸோ யூடியூப் பொறுத்த வரைக்கும் இது நார்மலான ஒரு விஷயந்தான். ஆனால் வந்து சில பேர் அது தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. நான் ரொம்பலாம் ஏமாற்றியெல்லாம் பரவாயில்ல. இப்போ சம்பாதிக்கணுன்னாக்கா நிறைய பேர் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வேணுங்கிறக்காகவே நடிக்கிறாங்க. ஸோ அது எந்தெந்த சேனல் நான் சொல்ல விரும்பல. நீங்கள் யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அந்த வீடியோஸில் வந்து சும்மா ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளேயே சண்டை போட்டு இந்த மாதிரி காசு சம்பாதிக்காக வேணும்னு க்ரியேட் பண்ணி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நான் எதுவும் பண்ண கிடையாது. ஸோ நான் சொல்லணும்னு நினச்சாக்கா, என்னோடய ஃபேமிலியில் நடந்த விஷயங்களை சொல்லணும்னு நினச்சாக்கா எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன். அதில் நல்லாவே நான் வீஸ் போக முடியும். நான் அப்படி போய் சம்பாரித்து ஏர்ன் பண்ணதை விட கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக உண்மையாக இருந்து உங்ககிட்ட ஒரு நாள் இன்னைக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இல்லைனாலும் பின்னாடி வந்து கண்டிப்பாக அதிக அமௌண்ட் எடுக்கிற அளவுக்கு என்னால் கொண்டு வர முடியுங்கிற என்னோடய சேனல் கொண்டு வருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதனால் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க, எனக்கு அதுவே போதும். என்னை வந்து உங்கள் பொண்ணு மாதிரி நினச்சிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி உங்கள் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால் உங்ககிட்ட நான் வந்து பொய் சொல்லி உங்களை ஏமாற்றி நான் வீடியோஸ் போடணும்னு நான் நினைக்கல. உண்மையை சொல்லி மட்டும் உங்ககிட்ட நான் வீஸ் வாங்கி வீஸ் வந்து எனக்கு காசு வந்தால் போதும். அது எனக்கு கொஞ்சமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து காசு அதிகமாகவே வர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் யூடியூப்போட ரூல்ஸு. நான் அதை வந்து நான் மீல் பண்ண முடியாது. சில விஷயங்களை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண முடியாது, அது யூடியூப்பே என்கிட்ட சொல்லிடுச்சு. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தால் சீக்ரெட்டுன்னு சொல்லியாச்சு. ஸோ அதனால் வந்து நான் உங்ககிட்ட அதை வந்து நான் ஷேர் பண்ண முடியல, சொல்லவும் முடியல.
சொல்லவும் கூடாது. ஓகே, அதனால தான் நான் சொல்லலை. இல்லைனாக்கா உங்களுக்கு நான் தெளிவாக சொன்னேனாக்கா இன்னும் புரிஞ்சிடும். ஆனால் நான் சொல்லக்கூடாது. அதனால தான் நான் வந்து சிம்பிளாக உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லிடுறேன். ஸோ இதுதான் என்னோட ரீசன்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் அதை புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, சரி, கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.